உலகை காக்கும் பச்சை சூரியனே சரணம் சரணம்.
வணக்கம் சாமி.
வணக்கம் சாமி. ஓம் ஸ்ரீ சத்குருவே சரணம்.
நீங்கள் எந்த ஊருங்க சாமி?
நாங்கள் ராமநாதபுரம் மாவட்டத்துலேருந்து வர்றோம்.
இப்போ ஐயாட்ட எத்தனை வருஷமாக வர்றீங்க?
இதோட ஆறாவது தடவை வரேன் சாமி. முத முதல்ல நான் இங்கே வரையில கண்ணே தெரியாது சாமி. பழனிக்கு தான் அடிக்கடி போயிருக்கேன். மாதம் மாதம் ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை கூட போயிடுவேன். பழனி கோயிலில் எனக்கு கடைசி என் ஃப்ரெண்டோட நான் காலேஜ் படிக்கும்போது ஆக்சிடென்ட் ஆயிட்டு, அதுக்கப்புறம் எனக்கு கண்ணு தெரியணும் அப்படின்ட்டு நான் எனக்கு தலையில வேற மூளையில கட்டி இருக்கு, அதனால கண் பார்வை போயிடுச்சுன்னு சொன்னாங்க. அப்ப நான் வந்து எத்தனையோ ஹாஸ்பிட்டல் போனோம், வேலம்மாள்ல இருந்து எல்லா ஹாஸ்பிட்டலுக்கும் போனோம். எத்தனையோ ஹாஸ்பிட்டல் போய் பார்த்து ஆப்ரேஷன் பண்ணணும், அப்பதான் கண்ணு தெரியும், அப்படி இருந்தாலுமே கண்ணு தெரிஞ்சிருமா, ஆஹ் மூளை கட்டி கரைஞ்சிருமான்ட்டு சொல்ல முடியாது, உசிர் போறாலும் போயிடலாம் அப்படின்லாம் சொன்னாங்க. நான் அதுக்கப்புறம் பழனிலேயே உட்காந்து அழுக ஆரம்பிச்சிட்டேன். முருகா, நான் உன்னையவே நம்பிக்கிட்டு இருக்கேன், எனக்கு வந்து நீ தான் சரி பண்ணணும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அங்கே ஒரு சின்ன ஒரு குழந்தை மாதிரி ஒரு பையனும் ஒரு அம்மாவும் வந்தாங்க. அப்ப அந்த சின்ன பையன் சொன்னான், அந்த மாதிரி கணக்கம்பட்டி சாமி கோயிலுக்கு போங்க, உங்களுக்கு வந்து கண்டிப்பா தீர்வு இருக்கும், நீங்க நம்பிக்கையா போங்க அப்படின்னு சொன்னான். அதோட சரின்னு சொல்லிட்டு நானும் எங்க அம்மாவும், ஏன்னா எனக்கு அப்பா கிடையாது, அப்பா இறந்ததுக்கு அப்புறம் அப்பா இருக்கையிலே நான் ஆக்சிடென்ட் ஆயிட்டேன். அதுல இருந்தே நான் ஆஸ்பத்திரி இதுன்னு அலைஞ்சு பார்த்துக்கிட்டு தான் இருந்தோம். சரி படிப்பு முடிச்சுட்டு பாத்துக்கலாம்னு அதுக்குள்ள இடையில கண் பார்வை மொத்தம் மொத்தமா போயிடுச்சு. தடவிட்டே இருக்கிற மாதிரிக்கா எல்லாத்துக்கும் எனக்கு துணை ஒரு ஆள் இருக்கிற மாதிரிக்கான நிலைமைக்கு வந்துருச்சு. அதுக்கப்புறம் இங்க நான் முத முதல்ல வந்தேன் கண்ணு தெரியாம. அப்பதான் இந்த ஐயாவையும் நான் சந்திச்சேன். அப்ப இங்க வந்து சாமி கும்பிட்டு அழுதுக்கு அப்புறம் ஒருத்தவங்க சொல்லி ஆஹ் பின்னாடி போய் சந்தனமும் விபூதியும் வாங்கி வீட்டுக்கு போய் அதையே தான் நான் குடிச்சேன் மருந்து மாதிரி. மருந்து மாத்திரை சாப்பிட்றத விடைக்கும் எனக்கு முதல்ல ஐயாவுடைய விபூதி சந்தனம் தான் எனக்கு வந்து சரியானுச்சு. கண்ணுக்கு அப்பப்ப அப்பிக்கிருவேன், அதே மாதிரி நெத்தியில பூசுவேன், நான் மருந்து போய் தண்ணியை குடிச்சேன், சாப்பாட்லயும் அதான் போட்டு சாப்பிடுவேன். இப்படியே இருந்துதான் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமா சரியானுச்சு. திரும்ப நான் ஆஸ்பத்திரி அரவிந்துக்கு போய் பார்த்தேன், கண் பார்வை வந்துரும்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஆப்ரேஷன், புற நிக்கிற மாதிரிக்கான ஒரு ஆப்ரேஷன் தான். கண் பார்வை வந்துருச்சு. அதுக்கப்புறம் கண் பார்வை தெரிஞ்சு நான் இப்ப ரெண்டு மூணு தடவை வந்துட்டேன். சற்குரு ஐயாவுக்கு ரொம்ப கோடியான கணக்கு நன்றி.
அதாவது இப்போ ஐயா வந்து குழந்த மூலியமா உங்களுக்கு சொல்லியிருக்காரு, நான் இங்கே இருக்கேன் வாங்க அப்படின்னு.
ஆமா ஆமா.
இப்போ நீங்கள் ஐயாட்ட எந்த மாதிரி எல்லாம் வேண்டுதல் வச்சுருக்கீங்க?
எனக்கு இன்னும் இந்த மூளை நரம்புல உள்ள கட்டி எல்லாமே சரியாயிடுச்சு, மொத்தமா சரியாயிடுச்சுன்னா ஐயாவுக்கு என்னால மனசுக்கு தகுந்த மாதிரி அவருக்கு மாலை எடுத்து கொடுக்கணும். மாலை எடுத்து போட்டு அவருக்கு என்னென்ன விதமான பரிகாரம் செய்யணுமோ எல்லாமே நான் அவருக்குள்ள அபிஷேக பொருள் இருந்து எல்லாம் வாங்கி கொடுக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. அவருக்கு மாலை, பூஜை பொருள் எல்லாமே வாங்கி கொடுக்கணும்னு ஆசை.
இது அடுத்து வர்ற பக்தர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்க?
நம்பிக்கையா இதை நீங்க செஞ்சா உங்களுக்கு கண்டிப்பா நடக்கும். அதே மாதிரி இங்க வரையில அன்னதானம் இருக்குங்கிறது எனக்கு தெரியாது. அங்க போய் சா முதல்ல வந்து எனக்கு சாப்பாடு மூக்கு வழியா டியூப்ல லிக்யூடு மாதிரி கொடுத்தாங்க ஹாஸ்பிட்டல்ல. சாப்பாடே உள்ள இறங்காது, இறங்காம வாமிட் வந்துடும் எதா இருந்தாலும் உடனே போனா. அதனால அந்த மருந்து குடிச்சதுக்கு அப்புறம் நான் சாப்பாடு நல்லா சாப்பிடுற மாதிரி இருக்கு. வயிற்றுக்கு கோளாறு எதுவுமே இல்லை இப்போ. அதனால எல்லாருக்கும் நான் ஒன்னே ஒண்ணு என்ன சொல்றேன், சற்குருவை நம்பிக்கையா நம்பி அவருடைய மருந்தை அருமருந்தா எடுத்து குடிச்சா கண்டிப்பா எல்லாருக்கும் ஜெயிக்கும். இது என்னுடைய உங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டா நானே நிக்கிறேன் சாட்சியா. இது நம்பிக்கையா செய்யுங்க, கண்டிப்பா ஜெயிப்பீங்க. இவர் மேல முழு நம்பிக்கை வச்சிருக்கையில தான் எனக்கு நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி உங்களுக்கு நல்லா ஆகும். நான் சற்குருவை வேண்டிக்கிறேன். நன்றி
சத்குருவே சரணம். இந்த அம்மா வந்து வரத்தில் ஒருத்தர் உதவியோடு, அவங்க அம்மா உதவியோடு தான் வந்தாங்க. வந்து வந்து சாமியை வேண்டிக்கிட்டு வந்தாங்க. வந்து என்னம்மான்னு கேட்டோம். இந்த மாதிரிங்கய்யா ஆக்சிடெண்ட்டில் எனக்கு ரெண்டு கண் இதாயிடுச்சு, என் லைஃபே இதாயிடுச்சுங்கய்யா, எனக்கு என்ன வழி அப்படின்னு கேட்டாங்க. எல்லாம் போய் சாமியை போய் கும்பிடுங்கம்மா, சாமிகிட்ட வேண்டுதல் வைங்க, எல்லாம் சாமியை நம்புங்க அப்படின்னு சொல்லி ஐயாவுடைய பிரசாதம் சந்தனமும் திருநீரும் கொடுத்தோம். அதை இவங்க சாப்பிட்டு கொஞ்ச நாள் கழித்து, ஒரு மாதம் கழித்து வந்தாங்க. எனக்கே அடையாளம் தெரில, யாரும்மா என்னம்மா வாங்கம்மா அப்படின்னு கூப்பிட்டேன். ஐயா என்னைய தெரியலையான்னு கேட்டாங்க. இல்லையம்மா. அதுக்கப்புறம் சொன்னோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷம். சாமியை நம்புங்கள், நம்பினோருக்கு எல்லாமே நடக்கும். அதனால் சாமி உதவியோடு அவங்க இருக்கிறாங்க. ரொம்ப நன்றி. வாங்க, எல்லோரும் வாங்க, ஐயாவை வேண்டுங்க. என்ன வேணுமோ நம்ம தாய் தகப்பங்கிட்ட எப்படி கேட்குறோமோ அப்படி மனம் உருகி கேளுங்க, கண்டிப்பாக நடக்கும். இது முக்காலும் உண்மை. என்ன இதை தவிர வேறு எதுவும் இல்லை. ஐயா நம்பிக்கையோடு வாங்க, சிறப்பான இதை பண்ணுங்க, வேண்டுதல் வைங்க, நிறைவேறும். கண்டிப்பாக வாங்க. சரி.
சாமி. நான் ஒண்ணு சொல்றேன் கேளுங்க. முக்கியமான எடுத்துக்காட்டு, பழனி மலைக்கு அடுத்த வைப்ரேஷனை நான் நல்லா உணர்ந்த இடம் நம்ம சர்க்குருவுடைய இடம். ஏன்னா நான் மட்டும் இல்லை, எங்க ஃபேமிலியில எல்லாருமே உணர்ந்திருக்காங்க. எங்க அம்மா எங்க அப்பா இருக்கையிலையும் அடிக்கடி சொல்லுவாங்க, இங்க வந்ததாப்பா எனக்கு வேலையில இருந்து எல்லாத்துக்குமே சரியாயிருச்சு அப்படின்னு. எங்க அப்பாவோட வழிகாட்டிப்படியும் ஒரு பக்கம், குழந்தை பாலகனா வந்தது சர்க்குருன்னு தான் நான் நம்புறேன். நீங்க எல்லாரும் நம்பிக்கையா வாங்க. நன்றி, ரொம்ப நன்றி, கோடான கோடி நன்றி.
வணக்கம்.
நான் சாமிக்கு ரொம்ப ஆயிரம் கோடி நமஸ்காரம் பண்ணுறேன். நான் ஆயிரம் கோடி நமஸ்காரம் பண்ணுறேன் சத்குரு சாமிக்கு. என் குழந்தைக்கு திடீர்னு கண்ணு தெரியாமல் போயிடுச்சுன்னு சொல்லவும், ஸ்கூலில் காலேஜில் பரீட்சை எழுதிக்கிட்டு இருக்கையில திடீர்னு மயக்கம் வந்து விழுந்துருச்சுன்னு சொல்லவும், நான் ராம ராமேஸ்வரத்துலேருந்து எங்கள் வீட்டுக்கு போனேன். எங்கள் ஆஸ்பத்திரிக்கு அவங்க சேர்த்துட்டாங்க. என்னன்னு போய் பார்த்தா திடீர்னு முடியலை அப்படின்னு சொல்லவும் எனக்கு பயம் வந்துருச்சு. எங்கள் வீட்டுக்காரர் அப்படி தான் சண்டாரட்டில் வேலை கீழே விழுந்து கண்ணு தெரியாமல் போயிடுச்சு. அதே மாதிரி இதுக்கு வந்துருச்சோன்னு ஒரு பயம். ஆனால் அது இல்லை, உங்கள் பொண்ணுக்கு கண்ணு சரியாயிரும்னு சொன்னாங்க. அந்த நம்பிக்கையோட தான் நானும் ஆஸ்பத்திரிக்கு போய் பார்த்தேன். ஆனால் தலையில் கட்டி இருக்குங்கிறது எனக்கு தெரியாது. கண்ணு இந்த சரியாயிரும்னு சொல்லி மருந்து ஊசி எல்லாம் போட்டேன்னாங்க. தலையிலையும் ஊசி போட்டாங்க. அதோட எனக்கு வந்து இங்கே வர்றது எனக்கு பிடிக்கும்னு சொல்லி நான் பழனிக்கு வந்தேன். அப்புறம் தான் பாப்பா சொன்னிச்சு, எனக்கு இப்படி சொல்கிறாங்கம்மா, நீ வாம்மா, கணக்குப்பட்டின்னு ஒரு கோயில் இருக்கான் வாமான்னு சொல்லி அதை கூட்டிகிட்டு வந்துச்சு. இங்கே வந்து தான் உங்கள் பாப்பா ஒரு நாள் தங்கணும். அதுக்கு பிறகு ஐயாட்ட கேட்டோம். ஐயா சொன்னாங்க, இந்த இதை சாப்பிடுங்க சரியாயிரும். அதே மாதிரியே சாப்பிட்டுச்சு பாப்பா. இங்கே ஒரு நாள் தங்கிட்டு அதுக்கு பிறகு போயிட்டோம். போய் திரும்ப ஆஸ்பத்திரியில் போய் பார்த்தோம், கொஞ்சம் சரியானுச்சு. அப்புறம் ஒரு வாரத்திலேயே தானாகவே கண்ணு சரியாயிடுச்சு. வீட்டுக்கு போய் இருந்தோம். அந்த மாதிரி இதே சாப்பிட்டுச்சு டெய்லி. அதுக்கப்புறம் சரியாயிடுச்சு. ஆனால் திரும்ப ஊருக்கு போகணுமே நானும் எதிர்பார்த்தேன். திடீர்னு எங்களுக்கு ஊருக்கு வர்ற மாதிரிக்கு எங்களுக்கு தோணும். சரி கிளம்பிடுவோம்னு சொல்லிடுச்சு பாப்பா. அதோட கூட்டிகிட்டு வந்தேன். வந்து இந்த நேரத்து வந்தேன், நேற்று இருந்தேன், இன்னைக்கு இருந்தேன். எல்லாருமே நம்பிக்கையோடு இருந்தால் எல்லாமே நடக்கும்.
சர்க்குரு போற்றி.
சத்குருவே போற்றி. ஆயிரம் கோடி அவருக்கு நமஸ்காரம்.
ஓம் ஸ்ரீ சத்குருவே சரணம்.